ஓம் தேவி மதுரை மீனாட்சி அம்மனே போற்றி. ஓம் தேவி மாங்காடு காமாட்சி அம்மனே போற்றி. ஓம் தேவி காசி விசாலாட்சி அம்மனே போற்றி. ஓம் தேவி மேலூர் திருவுடை அம்மனே போற்றி. ஓம் தேவி திருவொற்றியூர் வடிவுடை அம்மனே போற்றி. ஓம் தேவி திருமுல்லைவாயில் கொடியுடை அம்மனே போற்றி. ஓம் தேவி கொல்லூர் மூகாம்பிகை அம்மனே போற்றி. ஓம் தேவி தஞ்சாவூர் உஜ்ஜயினி மகாளி மகாகாளி அம்மனே போற்றி. ஓம் தேவி அன்னை காயத்ரி அம்மனே போற்றி. ஓம் தேவி ஈரோடு பண்ணாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருமங்கலக்குடி மங்களாம்பிகை அம்மனே போற்றி. ஓம் தேவி பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மனே போற்றி. ஓம் தேவி விஷ்ணு துர்க்கை அம்மனே போற்றி. ஓம் தேவி கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மனே போற்றி. ஓம் தேவி துர்க்கை அம்மனே போற்றி. ஓம் தேவி சிதம்பரம் தில்லை காளி அம்மனே போற்றி. ஓம் தேவி ராஜதுர்க்கை அம்மனே போற்றி. ஓம் தேவி விஜயவாடா கனகதுர்க்கை அம்மனே போற்றி. ஓம் தேவி உறையூர் ஜெயகாளி அம்மனே போற்றி. ஓம் தேவி நெல்லுக்கடை மாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி திண்டுக்கல் ராஜகாளி அம்மனே போற்றி. ஓம் தேவி கன்னியாகுமரி குமரி அம்மனே போற்றி. ஓம் தேவி ஈரோடு பெரிய மாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி அறந்தாங்கி ஐந்து வீட்டு காளி அம்மனே போற்றி. ஓம் தேவி சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மனே போற்றி. ஓம் தேவி கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மனே போற்றி. ஓம் தேவி கல்கத்தா காளி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருவண்ணாமலை அபித குஜாம்பாள் அம்மனே போற்றி. ஓம் தேவி சென்னை கோலவிழி அம்மனே போற்றி. ஓம் தேவி சக்குளத்துக்காவு பகவதி அம்மனே போற்றி. ஓம் தேவி ராஜ மாதங்கி அம்மனே போற்றி. ஓம் தேவி குரங்கணி முத்துமாலை அம்மனே போற்றி. ஓம் தேவி கோவை தண்டுமாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருநெல்வேலி முத்துப்பேச்சி அம்மனே போற்றி. ஓம் தேவி நெல்லை காந்திமதி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருவாரூர் கமலாம்பிகை அம்மனே போற்றி. ஓம் தேவி வசியமுகி அம்மனே போற்றி. ஓம் தேவி தாயமங்கலம் முத்துமாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி சந்தோஷி மாதா அம்மனே போற்றி. ஓம் தேவி ராசிபுரம் நித்ய சுமங்கலி மாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி தேவக்கோட்டை கோட்டை அம்மனே போற்றி. ஓம் தேவி திருப்பதி வகுலாதேவி அம்மனே போற்றி. ஓம் தேவி குடமுருட்டி சீதலாதேவி அம்மனே போற்றி. ஓம் தேவி பெரியபாளையம் பவானி அம்மனே போற்றி.
ஓம் தேவி திருவேற்காடு கருமாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி சூலூர்பேட்டை செங்கல செங்கால அம்மனே போற்றி. ஓம் தேவி மேல்மலையனூர் அங்காள அம்மனே போற்றி. ஓம் தேவி குலசேகரப்பட்டணம் முத்தார அம்மனே போற்றி. ஓம் தேவி சமயபுரம் மாரியம்மனே போற்றி. ஓம் தேவி மரத்துறை காத்தியாயனி அம்மனே போற்றி. ஓம் தேவி மும்பை மும்பாதேவி அம்மனே போற்றி. ஓம் தேவி புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் தேவி இமயமலை வைஷ்ணவி தேவி அம்மனே போற்றி. ஓம் தேவி பேரம்பாக்கம் செல்லாத்து அம்மனே போற்றி. ஓம் தேவி முப்பந்தல் இசக்கி அம்மனே போற்றி. ஓம் தேவி பாஞ்சாலக்குறிச்சி ஜக்கம்மா அன்னையே போற்றி. ஓம் தேவி புவனகிரி பூங்காவனத்தம்மனே போற்றி. ஓம் தேவி திருமீயச்சூர் லலிதா பரமேஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருச்சானூர் பத்மாவதி அம்மனே போற்றி. ஓம் தேவி சேலம் அன்னதான மாரியம்மனே போற்றி. ஓம் தேவி செங்கை நாகாத்து அம்மனே போற்றி. ஓம் தேவி மலேசியா மகாகாளி அம்மனே போற்றி. ஓம் தேவி புதுக்கோட்டை அரியநாச்சி அம்மனே போற்றி. ஓம் தேவி கல்கத்தா ஆயிரம் கை காளி அம்மனே போற்றி. ஓம் தேவி பாளையங்கோட்டை ஆயிரத்து அம்மனே போற்றி. ஓம் தேவி ஒட்டப்பிடாரம் உலகாண்ட ஈஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருநெல்வேலி பேராத்து செல்லி அம்மனே போற்றி. ஓம் தேவி ஸ்ரீ சக்கரதேவி அம்மனே போற்றி. ஓம் தேவி அருப்புக்கோட்டை சௌடேஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருக்கடையூர் அபிராமி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருவொற்றியூர் பாகம்பிரியாள் அம்மனே போற்றி. ஓம் தேவி தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி கண்டனூர் செல்லாயி அம்மனே போற்றி. ஓம் தேவி நாங்குநேரி உலகநாயகி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருமுல்லை வாயில் பச்சை அம்மனே போற்றி. ஓம் தேவி படவேடு ரேணுகாம்பாள் அம்மனே போற்றி. ஓம் தேவி வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மனே போற்றி. ஓம் தேவி காளஹஸ்தி ஞான பிரசூனாம்பிகை அம்மனே போற்றி. ஓம் தேவி சந்திர பரமேஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் தேவி வேட்டவலம் மனோன்மணி அம்மனே போற்றி. ஓம் தேவி பட்டுக்கோட்டை நாடி அம்மனே போற்றி. ஓம் தேவி காரைக்குடி கொப்புடை அம்மனே போற்றி. ஓம் தேவி பெங்களூர் ராஜராஜேஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் தேவி பாண்டிச்சேரி ஏழை மாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் அம்மனே போற்றி.
ஓம் தேவி நாவலூர் பெரிய காண்டி அம்மனே போற்றி. ஓம் தேவி ராமேஸ்வரம் நம்புநாயகி அம்மனே போற்றி. ஓம் தேவி துல்ஜாபூர் தேவி பவானி அம்மனே போற்றி. ஓம் தேவி ஹரித்வார் கங்கை அம்மனே போற்றி. ஓம் தேவி மைசூர் நிமிஷாம்பாள் அம்மனே போற்றி. ஓம் தேவி சோட்டானிக்கரை பகவதி அம்மனே போற்றி. ஓம் தேவி சங்கரன் கோவில் கோமதி அம்மனே போற்றி. ஓம் தேவி பள்ளத்தூர் பெரியநாயகி அம்மனே போற்றி. ஓம் தேவி சிருங்கேரி சாரதாதேவி அம்மனே போற்றி. ஓம் தேவி அன்னை கல்யாணமாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை அம்மனே போற்றி. ஓம் தேவி பாலா திரிபுர சுந்தரி அம்மனே போற்றி. ஓம் தேவி குருகுல தேவி அம்மனே போற்றி. ஓம் தேவி காசி அன்னபூரணி அம்மனே போற்றி. ஓம் தேவி விருதுநகர் முத்துமாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி ஷியாமளாதேவி அம்மனே போற்றி. ஓம் தேவி அன்னை ஆற்றுக்கால் பகவதி அம்மனே போற்றி. ஓம் தேவி மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் தேவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மனே போற்றி. ஓம் தேவி திருவையாறு வெய்யுலுகந்த மாரி அம்மனே போற்றி. ஓம் தேவி அறந்தாங்கி வீரமாகாளி அம்மனே போற்றி. ஓம் தேவி ரத்னமங்கலம் வாழும் ஸ்ரீ அரைக்காசு அம்மனே போற்றி போற்றி.